Welcome to Vanavil plus TV நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என் சமையல் மந்திரம். என் சமையல் மந்திரம் என் தம்பிகளுக்கான மென்ஸ் ஹெல்த் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் உணவியல், உளவியல், உணர்வியல் சார்ந்து கேள்விகளை நீங்கள் தாராளமாக கேட்கலாம். எங்களுடைய பாலியல் மந்திரம் சேனலுக்கு வந்த ஒரு யூடியூப் கமெண்ட்ஸ்க்கான பதிலை இப்போ பார்க்க போகிறோம். ஒரு தம்பி கேட்டிருக்கார், அண்ணா, செவ்வாழை பழத்தில் நீர்முள்ளி விதையை வைத்து காலையில் தொடர்ந்து சாப்பிடலாமான்னு கேட்டிருக்கார். நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து செவ்வாழை பழத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் இந்த மாதிரி சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகம் நிறைஞ்சதுன்னு சொல்லலாம். ஆண்களுக்கு வந்து ஆணுறுப்பை வளப்படுத்த, பலப்படுத்த, திடப்படுத்த, பெருசாக்க படைக்கப்பட்டதான் அந்த செவ்வாழை அப்படின்னு சொல்லலாம். செவ்வாழை செமக்கனி அப்படின்லாம் நான் சில செமக்களின்லாம் நான் பண்ணியிருக்கிறேன். வாழைப்பழத்தை வச்சே களி கிண்டிய வாத்தியார் நம்ம தான். ஸோ அந்த செவ்வாழை வந்து ரொம்ப நல்லது. அதே போல் நீர்முள்ளி வந்து மணலை கயிறாக திரிக்கலான்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஈரமாக இருக்கக்கூடிய நீர்முள்ளியை மணலில் போட்டு மணலை கயிறாக திரிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து அதில் வளவளப்பு, கொலகொலப்பு அதிகமாக இருக்கும். நீர்முள்ளி விதையை ரெகுலராக எடுக்கக்கூடிய ஆண்களுக்கு விந்து வந்து நிறைய வரும், குபு குபு குபுன்னு வரும். சரியா? அருவி மாதிரி கொட்டும். நீர்முள்ளி நமக்கே உள்ள ஒரு அற்புதமான மூலிகை. இந்த நீர்முள்ளி விதையை வாழைப்பழத்தில் வச்சு இன்றைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஆனால் அதுக்கு ஒரு அளவு இருக்குது. அதிகமான நீர்முள்ளியை வாழைப்பழத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஜீரணம் ஆகாது, வயிறு வந்து ஃப்ளோட்டிங் ஆகிடும். சரியா? ஸோ அதிகமாக சாப்பிடக்கூடாது. நீர்முள்ளி விதையை வாழைப்பழத்தில் வச்சு சாப்பிட்றதுன்னா ஒரு 30 விதை வச்சா போதும். 30 விதை அல்லது ஒரு 50 விதை அளவுக்கு தான் சாப்பிடணும். ஒரு சில தம்பிகள்லாம் வந்து வாழைப்பழத்தை அப்படியே வாகா கிழித்து ரெண்டாக பொளந்து அதுக்குள்ளே சத்தக்கு சத்தக்குன்னு சொருவி அப்படியே சாப்பிடுவான். மயக்கம் வர்ற மாதிரி ஆகிடும். சரியா? ஸோ அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. 30லேருந்து 50 எண்ணிக்கை உள்ள நீர்முள்ளி விதையை செவ்வாழை அப்படியே பிளந்து அதில் லேசாக வச்சு அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து திராட்சை, நல்ல கருப்பு திராட்சையை சாறு எடுத்து அந்த சாறு அப்படியே வந்து திடமாகிற அளவுக்கு வந்து உள்ளே வந்து நீர்முள்ளி விதையை சேர்த்து வெயிலில் காய போட்டு அரைச்சி வச்சுக்கணும்.
ஸோ ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றது, அரை ஸ்பூன் இந்த பவுடர் சாப்பிட்றது, இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறப்போ வந்து ஆண்களுக்கு வந்து உயிரணுக்களை அதிகப்படுத்தும், ப்ரொடெக்ஷன் குவாலிட்டியை வந்து மேம்படுத்தும், அதே போல் வந்து மொட்டிலிட்டியவும் அதிகப்படுத்தும். Production, quality, motility, long duration erection, ஆணுறுப்பில் சதை பிடிக்கிறது எல்லாமே வந்து நீர்முள்ளிக்கே உள்ள கோகிலாக்ஷான்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து Kokilaksha அப்படின்ற நீர்முள்ளி மாத்திரையை நாங்கள் ஏற்கனவே சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். Kokilaksha ப்ளஸ் நீர்முள்ளி மாத்திரையோட ஆட்டுப்பால் கலந்து உயிரணுக்களை அதிகப்படுத்துறதுக்கு Kokilaksha ப்ளஸ் இந்த மருந்தையும் நாங்கள் வந்து சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து அமேசானில் கேஷ் ஆன் டெலிவரியில் அதிகமாக போகக்கூடிய மருந்து இதுதான். ஸோ அந்தளவுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்ட்ராக்டாக பிரித்து பண்ணுவோம். அதாவது ஒரு 100 கிலோ நீர்முள்ளி விதையை பயோடெக்னாலஜி அடிப்படையில் எக்ஸ்ட்ராக்ட் மெத்தடாலஜியில் 10 கிலோவாக கன்வெர்ட் பண்ணி அதில் 500 மில்லிகிராமை கேப்சூல் அடைப்போம். ஸோ அதுதான் குவாலிட்டி. ஸோ அந்த மாதிரி எங்களுடைய நீர்முள்ளி மாத்திரைகளையும் வாங்கி சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு எளிமையாக வாழைப்பழம் கிடைக்கிது, எளிமையாக நீர்முள்ளி விதை கிடைக்கிது அப்படின்னா வாழைப்பழத்தில் நீர்முள்ளி விதையை நல்லா இணைச்சி பிணைச்சி பிசையாமல் சாப்பிடுங்க. நன்றி.